Hello viewers, welcome to Jagame YouTube. நான் உங்கள் சீனோ. இன்னைக்கு இந்த எபிசோடில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மக்கள் மத்தியில பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட வடிவேலு சுந்தர் சி கோம்போல வெளியான படத்தோட விமர்சனத்தை தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோ போகிறோம். இந்த படத்துல அரசங்குட்டைன்னு ஒரு ஊரை காட்டுறாங்க. அந்த ஊர்ல ஒரு அரசு பள்ளி. அந்த அரசு பள்ளியில கம்ப்யூட்டர் சயின்ஸ் டீச்சரா பணியாற்றுறாங்க நம்ம படத்தோட கதாநாயகி கேத்ரின் தெரசா. அங்க கேத்ரின் தெரசாக்கு வந்து பிடிச்ச ஒரு பொண்ணு, நல்லா பிடிக்கிற ஒரு பொண்ணு, அதாவது ரம்யா அப்படின்ற ஒரு பொண்ணு ஒன்று இருக்குது. அந்த பொண்ணு திடீர்னு மர்மமான முறையில காணாம போகுது. அந்த பொண்ணை எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கேத்ரின் தெரசா தன்னால முடிஞ்ச அளவு எல்லா விஷயத்தையும் பண்ணிக்கிட்டே வராங்க. இந்த கதை இப்படி போய்கிட்டு இருக்கும்போது அதே ஸ்கூல்ல வந்து பிடி மாஸ்டர் ஜாயின் பண்றாரு நம்ம படத்தோட கதாநாயகன் சுந்தர் சி. இந்த சூழ்நிலையில கேத்ரின் தெரசாக்கு ஏதாவது ஒரு வழியில வந்து உதவணும் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தர் சியும் ஜாயின் பண்ணி அந்த குழந்தைய கண்டுபிடிக்கிறதுக்காக செயல்படுறாரு. இந்த குழந்தைய கண்டுபிடிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிறதுக்கான அடுத்தடுத்த ட்விஸ்டுகளோ இதுவும் தான் வந்து இந்த படத்தோட கதையை. வடிவேலு சுந்தர்சி காம்போல நகரம் மறுபக்கம், அதுக்கப்புறம் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா வெளியான இந்த கோம்போ படம் வந்து ரொம்பவே நல்லா இருக்கு. சிங்கிள் ஹேண்டா வடிவேலு இந்த படத்தை தூக்கி எடுத்துட்டு போயிருக்காரு. இந்த எல்லா விதமான காமெடியன்களும் இதுல இருந்தாலும் வடிவேலு வந்து பழைய வடிவேலு எப்படி தனிப்பட்ட முறையில ஒரு படத்தை தூக்கி நிப்பாட்டுவாரோ அதே மாதிரி நிப்பாட்டிருக்காரு. இந்த படத்தோட பேஸ் பாத்தீங்கன்னா காமெடி தான். இருந்தாலும் சுந்தர் சி படத்துல காமெடி படங்கள்ல நம்ம ட்விஸ்ட் எதிர்பார்க்க முடியாது. ஆனா இந்த படத்துல சொல்ல முடியாத அளவுக்கு ரெண்டு ட்விஸ்ட் இருக்கு. அந்த ரெண்டு ட்விஸ்ட்டை வந்து நீங்க படம் பார்க்கும்போதே கண்டுபிடிக்கிறீங்களா அப்படிங்கிறத வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. வடிவேலு மாறு வேஷத்துல கலக்கிற காமெடிகளாகட்டும், முனிஷ்காந்துக்கும் வடிவேலுக்கு இடையிடையே நடக்கிற கவுண்டர்களாகட்டும், தியேட்டர்களை சிரிப்பாலைகளை வர வைக்குதுன்னே சொல்லலாம். பழைய வடிவேலுவை கம் டு பேக் அப்படிங்கிற மாதிரியே வடிவேலு இந்த படத்தை பத்தி ஒன்னு என்ன சொன்னோம்னா, இந்த படம் வந்து ஒரு comedy basic story. But comedy basic story படத்திலேயே பாத்தீங்கன்னா பார்ட் 2க்கான லீட்ஸ் வந்து இந்த படத்துல கொடுத்துருக்காங்க. கலகலப்பு அந்த மாதிரி படத்தை வந்து தியேட்டர்ல பார்க்க நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றவங்க இந்த படத்தை மிஸ் பண்ணாம தியேட்டர்ல பாருங்க. காமெடிக்கு பஞ்சமே இருக்காது. வடிவேலுக்கான ஒரு கம்பேக் படம் தான்.